ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. ஓம் ஸ்ரீ கவயகாளியம்மன் துணை. ஓம் ஸ்ரீ சப்தமாதர் துணை. சப்தமாதர் எவ்வாறு உருவானார்கள், அவர்களின் சக்தியும் அம்சமும் என்ன என்பது பற்றி பாடல்களாக பதிவு செய்ய உள்ளோம். அதற்கு முன் அவர்களை பற்றிய சிறிய தொகுப்பு. அகிலமதில் பரமன், பிரம்மன், பரந்தாமன் ஆகியோரை நினைந்து அவர்கள் மெச்சும் விதத்தில் தவங்கள் புரிந்து பல வரங்கள் பெற்று பின் அவர்களையே அழிக்க துணிந்த அசுரர் வகையில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் பிரம்மனை நோக்கி தவமிருந்து வரம் பெற்று தேவர்களை துன்புறுத்தினான். தேவர்கள் பிரம்மனிடம் முறையிட அவர் ஒரு பெண்ணால் அசுரன் மரணமடைவான் என சபித்தார். பின்னர் பிரம்மா பராசக்தியிடம் பிரார்த்தனை செய்தார். ஒரு பெண்ணால் மரணம் என்று பிரம்மன் சொன்னபடியால் பிரம்மன், சிவன், முருகன், விஷ்ணு, வாராகி, இந்திரன் ஆகிய ஆறு ஆண் தெய்வங்களும் தங்கள் சக்தியை பிரம்மி, பரமேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி என்று பெண் தெய்வங்களாக்கி அசுரனுடன் போரிட்டனர். ஆனால் அவனை வெல்ல இயலவில்லை. கோபம் கொண்ட சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து பத்ரகாளியை தோற்றுவித்தார். பத்ரகாளியின் பயங்கர தோற்றத்தைக் கண்ட பார்வதி அவளை சுயரூபம் கொள்ளும்படி செய்தாள். அவளே சாமுண்டி. அவள் பார்வதியை பணிந்து அசுரனை அழிக்க அருள் புரியும்படி வேண்டி நின்றாள். பார்வதி, உனக்கு என் அருள் உண்டு. நீயே இந்த ஆறு பேர்களுக்கும் தலைவியாயிருந்து அசுரனை அழிப்பாய், இந்த உலகை காப்பாய். இனி நீங்கள் ஏழ்வரும் சப்தமாதர்கள் என அருளினாள். பின்னும் இவர்களை எதிர்க்க ரத்தபீஜன் என்பவன் வந்தான். அவனுடனும் சப்தமாதர்கள் போர் புரிந்து அசுரர் வதத்தை முடித்தனர். சப்தமாதர்களை பாதாள உலகுக்கு அனுப்பிவிடுமாறு பைரவருக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். சப்தமாதர்களுக்கு கடும் பசி. எனவே அவர்கள் அங்கு கண்ணில் பட்டதையெல்லாம் எடுத்து உண்டார்கள். நரசிம்மர் இதனை கண்டார். அவர் சப்தமாதர்களின் தீய குணங்களையெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அவர்களை கருணை காட்டும் தெய்வங்களாக மாற்றினார். அவ்வாறு தோன்றியவர்களே சப்தமாதாக்கள். இவர்கள் நற்செல்வம், நன்மக்கட்பேறு, நோயின்மை, எதிரியின்மை போன்ற பல வரங்கள் தரவல்லவர்கள். எனவே சப்தமாதர்களை வணங்கி எல்லா நலமும் பெற வேண்டுகிறோம். இவர்களுக்கு ஆங்காங்கே கோவில்களில் ஒரே கல்லில் ஏழ்வரையும் வடித்து காவல் தெய்வங்களாக வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட சப்தமாதாக்களுக்கு தனிப்பட்ட கோவில்கள் அமைக்கப்படுவது அரிது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தனிப்பட்ட சிலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே கொங்கு நாட்டில் சிவன் மலைக்கு அருகில் உள்ள படியூர் கிராமத்தில் எழுந்தருள சித்தம் கொண்டு திரு பாப்பி சக்திவேல் மைந்தர் சிரஞ்சீவி திரு விக்னேஷ் அவர்களுக்கு பணித்தபடியால் அவர் தனது சிறு வயதிலேயே அந்த பணியை சிரமேற்கொண்டு தனது பாப்பிஸ் நிறுவன வளாகத்திலேயே சப்தமாதர்கள் ஏழ்வரையும் அவரவர் அம்சங்கள் கொண்டு தனி சிலைகளாக வடித்து மேலும் விநாயகர், வீரபத்திரர், சப்தகன்னியர், சந்தானநாகர் புடைசூழ கர ஆண்டு ஆனி பதினெட்டு ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி பதினொன்னில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வித்தார். அது முதல் நித்தியப்படி பூஜைகளும் சிறப்பாக செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சப்தமாதர்களும் மகிழ்வுடன் எழுந்தருளி மக்கட்கு அருளாசி வழங்கி வருகின்றனர். அந்த மகிழ்வின் வெளிப்பாடாக இந்த பாடல்கள் ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது. மேலும் யூடியூபிலும் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. எனவே பாடல்களை பதிவிறக்கம் செய்து பாடல்களை கேட்டு மகிழ்ந்து சப்தமாதாக்களின் அருளாசி பெற வாழ்த்தும் பாப்பீஸ் சக்திவேல் குடும்பத்தார்.
இந்த பனிரெண்டு பாடல்களை எழுதியவர் திருமதி செல்வீஸ்வரி சக்திவேல் அவர்கள். இந்த பாடல்களுக்கு இசை அமைத்தவர் திரு கோவை சசிகுமார் அவர்கள். பாடல்கள் பதிவு பஞ்சரக்ஷா மீடியா, கோயம்புத்தூர்.